கோவை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி. கோவை ஆகஸ்ட் பனிரெண்டு. கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று நடந்தது. போலீஸ் துணை கமிஷனர் சுஹாசினி உறுதிமொழியை படித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி போலீஸ் கமிஷனர்கள் ராஜன், மனோகரன், இன்ஸ்பெக்டர்கள் அருண், நிர்மலா மற்றும் காவல்துறை அமைப்பு பணியாளர்களும் போலீசாரும் பங்கேற்றனர்.
போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். Thank you.